நாம் தெரிஞ்ச விஷயங்களாக இருக்கலாம். சில பொழுது நமக்கு என்ன செய்யாது, அதை நாம் சரியாக புரிந்திருக்க மாட்டோம். ஒரு 6-7 முறை கேட்ட பின்னால் எங்களுக்கு அதில் ஒரு புரிதல் என்ன செய்யப்படும், ஏற்படும். அறிந்து புரிந்த விஷயமாக கூட நம்ம இருக்கலாம், ஆனால் உணர்ந்திருக்க மாட்டோம். உணர்தல் என்பது மூணாவது கட்டம் தான். எப்பயுமே ஒரு விஷயத்தை நம்ம அறிஞ்சது 20 வயசாக இருக்கும், அதை கொஞ்சம் விளங்குறதுக்கு ஒரு 25 வயசில் என்ன செஞ்சிருப்போம், விளங்கி இருப்போம். அதை ஒரு உணர்ந்தது ஒரு 30 வயசு 35 வயசாக இருக்கலாம், 40 வயசாக இருக்கலாம். அதுக்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழல், ஒரு நிகழ்வு உங்களுக்கு என்ன அது ஏற்பட்டுட்டு என்று சொன்னால் அது நடக்கும். அதனால தான் அல்லாஹு தாலா வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் ல அஸ்மஅஹும், அல்லாஹு தாலா அவர்களில் நலவை அறிந்திருந்தால் அவர்களை கேட்கச் செய்திருப்பான். அவர்கள் விஷயத்திலே நலவை அல்லாஹு தாலா அறிந்திருந்தால் அவர்களை கேட்கச் செய்திருப்பான். அப்போ முதலாவது அல்லாஹு தாலா செய்யக்கூடிய மிகப்பெரிய அருளை என்ன, கேட்கறதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கிறது. கேட்டு என்ன பிரயோசனம் அப்படின்னு கேட்பான். கேட்கறது தான் முதல் பிரயோசனம், கேட்கிறது தான் முதல் பிரயோஜனம். ஒரு 5 வருடம் 6 வருடங்களுக்கு பின்னால் நிறைய பயன் கேட்டுக்கிறாரு, உன்னையும் செய்கிறதில்லே நம்ம சொல்லுவோம். ஆனால் அப்படி யாரையும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஒரு நேரத்தில் அவருக்கு விளக்கம் கிடைக்கும், இன்னொரு நேரத்தில் அவருக்கு என்ன செய்யும், உணர்வு பிறக்கும். நீங்கள் நினச்சி பாருங்கள், எத்தனையோ விஷயங்கள் நம்ம படித்து விளங்கி இருப்போம். ஏதோ ஒரு சந்தர்ப்பம், குடும்பத்தில் நடந்த, சமுதாயத்தில் நடந்த ஒரு சோதனையில், ஒரு நஷ்டத்தில், ஒரு இழப்பில் நம்ம உணர்வோம், உணர்வு பெறுவோம். அப்போது அந்த உணர்வு பெறுதலுக்கு பல காலம் எடுக்கும். சொன்ன உடனே, கேட்ட உடனே, விளங்கிய உடனேயே அவர் நடைமுறைக்கு வருவார் என்றிருந்தால் பிரச்சாரங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 வருட காலம், ஃபிரௌனோடு பல தசாப்தங்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த 950 வருடங்கள், இவ்வளோ என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வெறும் தகவலை கொடுப்பது மாத்திரமாக இருந்தால் அவசியமே என்ன இல்லை. அதனால் முதல்ல அந்த ஃபிக்ஹை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். நம்ம அறிதலும் புரிதலும், அதுக்கு பின்னால் உணர்தலும், உணர்ந்த பின்னால் கூட நடைமுறைப்படுத்தாமல் இருப்போம். சூழல் இருக்காது, சந்தர்ப்பம் இருக்காது, அதனால் நடைமுறைப்படுத்தாமல் இருப்போம். நடைமுறைப்படுத்தியே ஆக வேண்கின்ற ஒரு சூழலோ, ஒரு நிர்பந்தமோ, ஒரு வழிவகையோ உங்களுக்கு என்ன செய்யும், ஏற்படும். அதுக்கு பின்னால் விட்டுருவோம். சில நேரத்தில் நடைமுறைப்படுத்தினதை என்ன செஞ்சிருவோம், விட்டுருவோம். தொடர்ந்து இருத்தல். இந்த அஞ்சும் தான் என்ன, பொதுவாக மார்க்க உரைகளை கேட்பது, மார்க்க உரைகளை புரிந்து கொள்வது, விளங்குவது, இதனுடைய பலன்கள் இந்த அஞ்சும் தான். ஒன்று கேட்டல், இரண்டாவது அதாவது ஒன்றை அறிதல், ரெண்டாவது அதை புரிகிறது ஃபிக்ஹ், அதை புரிந்து கொள்வது, மூன்றாவது உணர்ந்து கொள்ளல், பின்னர் நடைமுறைப்படுத்தல், பின்னர் அதிலே தொடர்ந்திருத்தல். நீங்கள் பாருங்கள், எல்லா தகவலையும் நம்ம தொடர்ந்திருக்க மாட்டோம். சிலதில் உணர்ந்திருப்போம், சிலதில் புரிஞ்சிருப்போம், சிலதில் அறிஞ்சிருப்போம், சிலது அறியாமல் என்ன செய்வோம், நிறைய விஷயங்கள் இருந்திருப்போம். இப்படி ஒரு படிக்கட்டம் என்ன செய்யும், எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலையுமே இருந்து கொண்டிருக்கும். அதனால் தொடர்ந்து நம்ம கேட்பது, தொடர்ந்து விஷயங்களை படித்து கொண்டிருப்பது வந்து எங்களை உணர்ச்சி. நம்ம ஒரு சப்ஜெக்டை தான் படிப்போம், ஆனால் இன்னொரு நேரத்தில் நம்மளுக்கு அது என்ன செய்யும், ஒரு உணர்வை நம்மளுக்கு அது ஏற்படுத்தும். இந்த அடிப்படையை நம்ம புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் எந்த செய்தியையும் கேட்டவைகளாக இருக்கலாம், கேட்காதவைகளாக இருக்கலாம், அவைகளை இன்னொரு முறை கேட்பதற்கு நம்ம என்ன செய்ய மாட்டோம், தயங்க மாட்டோம். இந்த அதாவது அடிப்படையை நாம் புரிந்து கொண்டு இந்த ரமலானை அதாவது வரவேற்போம் என்கின்ற பகுதியிலே முக்கியமான ஒரு 4-5 விஷயங்களை அடிக்கடி ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயம்தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு என்ன செய்யலாம், சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரமலானுடைய சப்ஜெக்ட் வார நேரத்திலேயே நம்ம நிறைய வணக்கம் சம்பந்தமான உரைகள் நிறைய கேட்போம். இந்த இரவு தொழுகை, நோன்பு பிடிக்கிறது, அதனுடைய சட்டங்கள், சஹர் செய்தல், நோன்பு திறத்தல், இஅ்திகாஃபில் இருக்கிறது, லைலத்துல் கத்ர் இரவுல என்னது வணக்க வழிபாடுகளில் கவனம் செலுத்துறது, அதுக்கார்கள், இது போன்ற விஷயங்கள், குர்ஆன் ஓதல், இது போன்ற விஷயங்களை நிறைய என்ன செய்வோம், நம்ம பெரிய ஒரு கவனத்தை என்ன செய்வோம், எடுப்போம். ஆனால் இவைகளை பாழாக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய ரமலான் என்ன செய்கிறது, வருகிறது. ரமலான் வருகிற நேரத்திலே இவை எந்த அளவுக்கு நம்ம அமல்களுடைய அதிகத்தை ஏற்படுத்திக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு அதை பாழாக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளை என்ன செய்கின்றன, நம்மளை சூழ இருக்கின்றன. அதுவும் அன்றைய காலங்களை விட இன்றைய காலம் என்ன செய்கிறது, அதிலே மிக பாழாக்கக்கூடிய விஷயங்கள் நிறையவே உண்டு. அதில் ஒன்று என்ன அப்படி என்று சொன்னால் உணவு வீண் விரயம். அதாவது முதலாவது நம்ம தவிர்க்க வேண்டியவைகள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சு கொள்வது மிகவும் நல்லது. நோன்பை முறிப்பவைகள் என்ற ஒரு காரியத்தை நம்ம படிப்போம். நோன்பு பிடித்ததாக உணராமல் ஆக்குற விஷயம் அது நம்ம இந்த ரமதானில் நம்ம தின்னக்கூடிய உண்ணக்கூடிய அந்த உணவும் அதில் நடக்கக்கூடிய வீண் விரயமும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, இந்த சமுதாயம் உலக ரீதியாக ஏற்படுத்திய முதல் பிதாத் வயிறை நிரப்புதல்ன்றாங்க. ரசூலுல்லாஹோட மரணத்துக்கு பின்னால் உலகத்தில் ஏற்பட்ட முதலாவது பிதாத் எது? வயிறை நிரப்புறது. வயிறை நிரப்புறத ஒரு அம்சமாக இந்த சமுதாயம் என்ன செஞ்சது, ஆக்கி கொண்டது அப்படி என்று சொல்லி என்ன நம்ம பார்க்குறோம். ஏன்னா சஹாபாக்கள் ரசூலுல்லாஹோட காலத்திலெல்லாம் வயிறை நிரப்புவதற்கான சந்தர்ப்பங்கள் மிக மிக என்ன குறைவு. ஒரு சிலருக்கு வேணும்னா என்ன செய்யலாம், அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ரமலானுடைய மாதம் வந்தால், பசியை உணர்றதை விட என்ன வயிறு நிரம்புறதை உணர்றது தான் நிறைய பேருக்கு மிகவும் கடினமாக என்ன செய்கிறது, அந்த ஒரு நிலை அவர்களுக்கு என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்களுடைய மனநிலையை எப்படி ஆக்கிவிட்டார்கள் அப்படி என்று சொன்னால், நம்ம வீடுகளில் வளர்க்கப்பட்ட அந்த சின்ன வயசுல இருந்து அந்த பயிற்சி கொடுக்கப்படுது நமக்கு. வயிற்றை நிரப்புற பயிற்சி. சஹருக்கு பலருக்கு அனுபவம் இருக்கலாம். சஹரை வந்து என்ன நம்ம சாப்பிட்டு முடித்த பின்னால அதான் சொல்லுகிற நேரத்தில் அல்லது இந்த சஹர் முடிவு என்று சொல்லப்படக்கூடிய அந்த நேரத்தில் வாங்கு சொல்லப்போ தண்ணியை குடி என்று சொல்லி என்ன அவசரப்படுத்துகின்ற பெற்றோர்களை நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்க, கண்டிருப்பீங்க. அப்போ அந்த நிமிடத்தில் அவனுக்கு அது என்ன ஒரு தகவலை கொடுக்கிறதுன்றா, இதான் அவனோட கடைசி நேரம், இதுக்குள்ளே நீ என்ன செஞ்சுக்க, எல்லாத்தையும் குடிச்சிக்க திண்டுக என்று அந்த அதானுக்கு முன்னால் ஒரு கிளாஸ் தண்ணி என்ன குடிச்சிடணும். ஏன்னா இதுக்கு பிறகு உனக்கு சந்தர்ப்பமே லைஃப்பில் என்ன இல்லை என்றது போன்ற ஒரு உணர்வு அதை என்ன செய்கிறது, ஏற்படுத்துகிறது. அப்படி பழக்கப்படுத்தப்பட்டால் நம்ம ஒரு 4 வருஷம் 5 வருஷம் அப்படி பழக்கப்படுத்தப்பட்டோம்னா நம்முடைய இயல்புல என்ன உணர்வு நம்முடைய மனதில் பதிந்து விடும் என்றால் அந்த பெரியோரு கொடூரத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம், ஃபஜ்ருக்கு போகிறோம் மக்ரிப் வரைக்கும் சந்திக்க போகிறோம் என்ற மாதிரியான ஒரு உணர்வை என்ன செய்ய ஏற்படுத்தி விடுகிறது. அதை ஏற்படுத்தி விடுவதனால அந்த சிந்தனையை இல்லாமலாக்குவதற்கு என்ன வழி என்றதுனால அந்த பிள்ளைகளுக்கே என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது வீணான நிறைய விளையாட்டுக்களை வீட்டுக்குள்ளே என்ன செஞ்சாங்க, தாயக்கட்டையிலிருந்து கெரம்ல இருந்து பல்லாங்குழியிலிருந்து நிறைய கொண்டு வந்து சேர்த்தாங்க. இப்போ அதெல்லாம் வந்து என்னது, அதாவது எப்புகளாக என்ன செஞ்சன வந்து விட்டன. இப்போ மொபைலில் என்ன அந்த விஷயங்களை விளையாடக்கூடிய அளவுக்கான இதுகளை என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அதை பராக்காக்குறது. இதில் போதாதுக்கு என்ன இந்த அதாவது இந்த பெரியவர்களும் கூட அதை மறப்பதற்காக தூங்குறதுக்கு என்ன செய்கிறாங்க, ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நினைத்து பாருங்கள், இந்த அதாவது அந்த ஒரு அச்சமூட்டல் ஒன்று சொல்லி ஏற்பட்டு உணவை வந்து அவ்வளோ அதிகமாக சஹரில் என்ன செய்கிறாங்க, சாப்பிட்றாங்க. இப்போ இலங்கையில வளமையிலலாம் என்ன இருந்துச்சுன்னு சொன்னால், இனிப்புக்கு சாப்பிட்ற மாதிரி உரப்புக்கும் என்ன செய்யணும், சாப்பிட்றது. அப்படி நல்லா உரப்புக்கு சாப்பிட்டு முடிஞ்சு இனிப்புக்கு இன்னொரு உப்பிங்க என்ன செய்யும், போய்க்கிட்டு இன்னொரு பிளேட் என்ன செய்யும், போய்க்கின்றிருக்கு. இது ஃபுல்லாக என்ன செய்கிறாங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஃபஜ்ர் எப்படி தொழுகிறோம்? உலகத்தில் மிக சிறப்பான தொழுகையில் ஃபஜ்ர். ஃபஜ்ர் எப்படி தொழுகிறோம்? ஒரு விதமான ஒரு பிரம்மையில தான் என்ன செய்கிறாங்க, ஃபஜ்ர் தொழுகிறோம். அவ்வளோ ஏறி. அப்போ ஃபஜ்ர் தொழுகை முடிஞ்ச பின்னால் இதெல்லாம் முடிஞ்சு ஒரே தூக்கம். யாராவது வேலை பெரிய வேலைகள் இல்லாதவங்களாக இருந்தால் தூக்கம். நேராக அசருக்கு என்ன செஞ்சிடுறது, அதுக்கப்புறம் எழும்பிடுறது. சரியா ஊரில் உட்காந்து கண்டு இந்த மாதிரி இருக்கிறது நேராக அசருக்கு என்ன செஞ்சிடுற, எழும்பிடுறது. வேலை இல்லாத நாட்களாக இருந்தால் நான் சொல்கிறேன், இப்போ வெள்ளி சனி போன நாட்கள், சனி ஞாயிறு போன நாட்கள் எழும்பிடுறது. அதுக்கு பின்னால் என்ன டைமை பார்க்குறேன், 2 மணி நேரம் தான் இருக்குது நோன்பு திறக்கிறதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ் நெருங்கிட்டோம். அதோட என்ன நோன்பு திறக்கிற டைமில் இவ்வளோ நாளும் இவ்வளோ நேரம் பசியில் இருந்த ஒரு அகோர, அவருக்கு பசியே இல்லாட்டியும் அந்த ஃபீல் அவனுக்கு வந்துடுது. என்ன, இந்த முழு நேரமும் நான் இவ்வளோ நேரம் பசியில் இருந்துட்டேன் அந்த முழு பாயும் என்ன செஞ்சிருது, உணவுகளால் நிரம்பி வழிஞ்சிருது. உணவுகளால் ஃபுல்லாக நிரம்பி என்ன வழிஞ்சிருது. இப்போ இஃப்தார் செய்கிறார். இஃப்தார் என்ன, சஹரையும் அல்லாஹ் விரும்புகிறான், இஃப்தாரையும் அல்லாஹ் விரும்புகிறான். அதுக்காக வேண்டியா நம்ம விரும்புகிறோம்டா இல்லை. ஆனால் அதை ஒரு ரீசனாக நம்ம எடுத்து நம்ம அதை என்ன செய்கிறோம், சாப்பிட ஆரம்பிக்கிறோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் என்ன, அதாவது இஷா முடிஞ்சு அதோட ஜமாத்து நடக்கும். ஜமாத்து நடந்து ஒரு ரக்காத்துக்கு ஒரு 5 நிமிஷம் எடுக்கிறதே பெரிய விஷயம் இன்றைக்கு தராவிகளில். அந்த ஒரு ரக்காத்தில் அவருக்கு நிற்கலாது. சலாம் கொடுத்த உடனே இங்கே இந்த அரபு நாடுண்டா டக்கு டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்குது. என்ன பொட்டில் உடைக்கிற சவுண்டு. தாகத்தில் இருக்கிறார். ஒரு பெரிய போராட்ட களம், ஜிஹாது களத்தில் இறங்கி மிகப்பெரிய ஒரு போராட்டம் சந்திச்சு 2 ரக்கா தொழுது. அந்த 5 நிமிடம் இத்தனைக்கும் வயதாளிகள் கூட இல்லை, யாருண்டா இளைஞர்கள் 40-50 வயசில் உள்ள அந்த மாதிரி நடுத்தரமானவங்க வந்து தண்ணி குடிக்கிறது. தண்ணியை குடி குடின்னு குடிச்சிட்டு 2 ரக்கா எத்தனை ரக்காத்து முடிஞ்சிக்க அவட்டுக்கு அப்போ 2 ரக்கா தொழுதுருப்பேன், எத்தனை ரக்காத்து முடிஞ்சிக்குது, அவ்வளோ டயர்டு. இன்னும் 4 சார் இன்னொரு 4 தான் அப்படின்னு சரி ஓகே. அதோட அந்த 4 தொழுது முடிஞ்சுது. வித்திரு வந்து என்ன, நான் கடைசி நேரத்தை தொழுகிறது தான் சிறப்புன்னு சொல்லி பள்ளியை விட்டு என்ன செஞ்சிடுறது, போயிடுறது. அன்புள்ள சகோதரர்களை, இந்த நேரத்தில் 4 ரக்காத்தோட திரும்பி போனாக்கெல்லாம் இருக்குது. பிந்திய இரவு சிறந்தது, பிந்திய இரவு சிறந்ததுன்னு ஹதீதால வரல, டயர்டால வந்தது. பிந்திய இரவு சிறந்தது, அங்கே போய் பிந்திய இரவு என்ன இல்லை, அப்புறம் கடமை இல்லை சுன்னத்து தானே அப்படின்னு நினைக்கிறது, கடைசி பத்தானே முக்கியத்துவம் நினைக்கிறது, அப்புறம் ஒத்தப்பட தானே முக்கியத்துவம் நினைக்கிறது, அப்புறம் 27 இருந்தாலும் இருக்குமே நினைக்கிறது, அப்புறம் அடுத்த வருஷம் அப்படியே என்ன செய்யறது, நாங்கள் இறங்கிக்கிட்டே போகிறது. இந்த மனநிலை உணவு தான் முதல் காரணம். உணவு தான் முதல் காரணம். ஒரு அறிஞர் சொல்றாரு, நீங்க ஏதாவது ஒரு வேலை செய்ய இருந்தா சாப்பிடாதீங்க.
சாப்பிட்டுட்டு அந்த வேலையை செஞ்சீங்கன்னா உங்களோட சிந்தனை அதை என்ன செஞ்சிடும், கொண்டு போய்விடும். ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வேலையை நீங்கள் செய்ய இருக்கிறீங்கன்னா அந்த வேலையை என்ன செய்யுங்க. அதுக்கு பின்னால் என்ன செய்யுங்க, அதாவது நீங்கள் எங்கே எந்த இடத்துல வந்து சிந்தனையை நம்ம செலுத்தணுமோ அந்த இடத்துல வந்து அது மனசை என்ன செஞ்சிடும், குழப்பி விடும். அதனால் அந்த உங்களுக்கு டயர்ட்னஸை ஏற்படுத்தி விடும், உங்களுக்கு டயர்ட்னஸை ஏற்படுத்தி விடும். அதனால் நீங்கள் சாப்பிடாதீங்கன்னு ஒரு அறிஞர் என்ன செய்கிறாரு, சொல்லுகிறார். அப்போ அன்புள்ள சகோதரர்களே, அப்துல்லா இப்னு உமர், அதே போல் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன், இவங்க ரெண்டு பேரும் இருந்துட்டு இந்த உணவோடு சம்பந்தப்பட்டது. அவர் வந்து என்ன, இந்த இஷாவும் அஷாவும், இரவு உணவும் இஷாவுடைய ஜமாத்தும் வந்துட்டு உங்களுக்கு பசியாக இருந்தால் நீங்கள் அஷாவை சாப்பிட்டு விட்டு, இரவு உணவை சாப்பிட்டு விட்டு நீங்கள் என்ன செய்ய, அதாவது தொலை போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் சுன்னா அப்படின்றார். அதுக்கு அப்துல்லா இப்னு உமர்லாம் அங்கே சொல்கிறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சஹாபாக்களுடைய சாப்பாடு உங்களுடைய தந்தையுடைய சாப்பாடாக இருக்கல அப்படின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சாப்பாடு உங்கள் தந்தையுடைய சாப்பாடாக இருக்கல அப்படின்னா தந்தையுடைய காலத்து சாப்பாடாக என்ன செய்யலை, இருக்கல. அவங்க சாப்பிட்டுட்டு ரெண்டாயிரம் காத்துக்கு என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். நம்ம சாப்பிட்டுட்டு தஹஜ்ஜுக்கும் போயிடலாம். அவ்வளவுக்கு என்ன அந்த வெரைட்டி முடிய முடிய வந்து கண்டே இருக்கும். இங்கே தட்டில் ஒன்று இருக்கும், கிச்சனில் கொஞ்சம் இருக்கும், சரியா? எல்லாம் வந்து முடிய அப்போ இஷாவல்ல நம்ம சஹருக்கும் என்ன செய்யலாது, போக இயலாத அளவுலான உணவு இருக்குது. அதை இப்னு உமர் ரலியல்லாஹு விளங்கப்படுத்துறாங்க. இந்த உங்களோட உணவு வந்து என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட காலத்து உணவாக என்ன உங்களுடைய உணவுகள் இல்லை. அப்போ அது வந்து நீங்கள் அஷாவை முற்படுத்துங்கள் அப்படின்னா சாப்பிட்டுட்டு அப்துல்லா இப்னு அதான் உமர் இப்னு கத்தாப் எல்லாம் சொல்றாங்க, நான் சாப்பிட்டு கொண்டிருப்பேன், இகாமத்துடைய சவுண்டு கேட்கும், என்னுடைய முழு அவசரமும் அந்த ரக்காத்தை, முதல் ரக்காத்தை இமாம் ருக்குக்கு முன்னால் என்ன செய்யணும், அடைஞ்சு அந்த தொழுகையை அடைஞ்சு கொள்ளணும், அந்த ரக்காத்தை அடைந்து கொள்ளணும் என்பதாக இருக்கும். நமக்கு நினைச்சு பார்க்கலாமா? அப்படி நம்ம அந்த மாதிரி நினைக்கலாமா? நினைக்க இயலாது. ஏன்னா நம்ம கறியிலே ரெண்டு வகை இருக்கும், அதுக்கு அப்புறம் தொட்டுக்கிறது ரெண்டு வகை இருக்கும், அப்புறம் இந்த மாதிரி நிறைய சேர்த்து என்ன செய்யும் இருக்கும். அதை ஊற்றி முடிகிறதுக்கே அங்கே என்ன செஞ்சிடும் தொழுகை, அதுவும் தொழுகை வேற ஸ்பீடாக என்ன செய்யும் இருக்கும். இந்த நிலைமையில அதாவது சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலாவே மூணா உடைச்சு ஓதுறாங்க, மூணா உடைச்சு என்ன செய்கிறாங்க ஓதுறாங்க, அது ஃபஜ்ரில். அப்படி நிலைமையில நமது காலம் என்ன செய்து போய்க்கன்று இருக்குது. எனவே அன்புள்ள முதலாவது விஷயம், ரமலான்ல நாங்கள் எல்லா ஹதீஸையும் படிப்போம், எல்லா ஃபிக்ஹ் சட்டத்தையும் தெரிஞ்சுக்கொள்வோம், இபாதத்துடைய சிறப்பெல்லாம் தெரிஞ்சுக்கொள்வோம். ஆனால் அதுக்கு என்ன தேவை? உள்ளமும் உடம்பும் என்ன தேவை? நமது உள்ளமும் உடம்பும் தேவை. உள்ளத்தை உடம்பை பற்றி எந்த கவனம் என்ன செய்யறதில்ல, எடுக்கிறதுல சிறப்புகளை உள்ளத்தில் சேர்த்து வச்சுக்கிறது. தராவியுடைய சிறப்பு, நோம்புடைய சிறப்பு, ஈத்துக்காவுடைய சிறப்புன்னு சிறப்பை செஞ்சுட்டு இதை கவனம் எடுக்கல, சாப்பாட்டில் எந்த யோசனையும் இல்லை.